பிக்ஸ் வந்துடுது. வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு சில நுரையெல்லாம் வாயில் வந்துடுது, ஒரு சிலர் டெய்லியும் வந்துடுது, ஒரு சில வாரத்துக்கு 2 நாள், ஒரு சிலருக்கு மாதத்துக்கு ஒரு 2-3 முறை வந்துடுது, ஒரு சிலருக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை வருஷத்துக்கு 2-3 முறை வந்துடுது, அமாவாசை பௌர்ணமினா அதிகமாகிடுது அப்படின்னுலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னா இந்த சுயநலமே இழந்துடுறாங்க. எப்படி ஒரு சிலருக்கு எப்படி வருதுன்னு கூட தெரியல, படுத்தினே வந்துடுது அப்படின்றாங்க.
அவங்க இதுக்கு முன்னாடி மருத்துவம் எதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, கடைபிடிச்சிட்டு இருந்தாலும் சரி, அதை கடைபிடிச்சிக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு மன தைரியம் வரணும்ல, அதுக்காக சொல்கிறது, நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக இதை வந்து கூட எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த மருத்துவமும் சரி இதுவும் சரி ஒரு மாதம் 2 மாதத்தில் அப்புறம் தேவைப்படாமல் போயிடும்.
அதை கடைப்பிடிக்கணும். ஆமாம். ம் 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 ம்
அந்த அளவுக்கு இது வந்து வேலை செய்யும்.
தேவைப்படாமல் போயிடும். அது எத்தனை வருஷம் இருந்தாலையும்
எத்தனை வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி.
நேரில் எத்தனை வருஷம் உங்களுக்கு பிக்ஸ் வந்திருந்தாலும் சரி, ஏன்னா பிக்ஸு பெரும்பாலும் நிறைய பேருக்கு இல்லை, யாரோ ஒருத்தருக்கு இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் ஷேர் பண்ண சொன்னேன். எத்தனை வருஷம் எடுத்திருந்தாலும் சரி, ஒரு மாதம் 2 மாதம் அதிகபட்சம் ஐயா சொல்கிற மாதிரி ஒரு 3 மாதம் வரை எடுத்துட்டா எந்த மருந்து மாத்திரமே லாங் லைஃப் தேவையில்லைன்னு சொல்கிறாரு. ஐயா, இது எப்படி சாப்பிடணும் ஐயா?
5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு காலையில் 5 சொட்டு பாலில், ஆமாம், இரவு 5 சொட்டு பாலில்.
ம். பாலில். ம் ம்
10 வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 10 சொட்டு எடுக்கலாம்.
ம் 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 ம்
காலையில் 10 சொட்டு, இரவு 10 சொட்டு பசும்பாலில்.
ம் ம்
குடிக்க குளிக்க அதாவது மேலுக்கு உள்ளுக்கு வந்து சுடுதண்ணி தான் பயன்படுத்தணும்.
ம்
எக்காரணம் பச்சை தண்ணி குளிக்கவோ குடிக்கவோ கூடாது.
ம்
பத்தியம் வந்து சைவ உணவு தான் எடுக்கணும் ஐயா, அசைவம் வேண்டாம்.
ம். அசைவம் எடுக்கக்கூடாது
ஆமாம் ஐயா, இது சாப்பிட்ற வரைக்கும்.
இது சாப்பிட்ற வரைக்கும்.
ஆமாம், வலிப்பு வந்துடுச்சு, வலிப்பு வந்தவங்க துடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த புள்ளி, அந்த 2 பல்லு இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே கரெக்டாக அந்த ஆமாம் குழி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஆமாம் 2 நிமிஷம் நல்லா அழுத்தி விட்டாங்கன்னா அந்த ஃபிட்ஸு வந்து அந்த வலிப்பு வந்து குறைஞ்சிரும்.
ம் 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 புளியாக இருக்கும். ம். மூக்குக்கு கீழே. ம். குறைஞ்சிரும்.
ஆமாம், இந்த பாயிண்ட்டு. இது கூடுதல்.